மேலக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் நம்மாழ்வார் திருவாய்மொழியில நாலாம் பத்து ஒன்னாவது பாசுரத்துல மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் அப்படின்னே கொள்ளலாம். ஒரு நாயகமாய் ஓட உலக உடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகையப் பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதாம் கொள்வர் திரு நாரணன் தாள் காலம் பெற சிந்தித்து உய்மினோம். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி நாலாம் பத்து ஒன்னாவது பாசுரம். அதில் திரு நாரணன் தாள் அப்படின்னு சொல்றது திருநாராயணபுரத்தில் இருக்கும் செல்வப்பிள்ளையும் ராமப்பிரியரையுமே குறித்து மங்களாசாசனம் செய்தது அப்படின்னு கொள்ள வேண்டும். ஒரு நாயகமாய் ஓட ஒரு ராஜா, அவனுடைய சுற்றத்தார், அவனுக்கென்று ஒரு படை, ராணி, மாட மாளிகை, கோபுரங்கள் அனைத்தும் போகிறது, எதிரிகள் வசம் போயிடுறது. அந்த ராஜா உலகையே ஆண்டவன். அப்பேற்பட்ட ராஜா தன்னுடைய ராஜ்யத்தை இழந்து காட்டுல தலைமறைவா வாழறான். அப்படி வாழ்ந்தவன் நினச்சிக்கிறான், சாப்பிட்றது கூட எனக்கு சரியாக சாப்பாடு இல்லையே அப்படின்னு. அரச விருந்தையே சாப்பிட்டவன் அவன். ஆனால் ஒருவேளை சாப்பாட்டுக்காக ஏங்குறான். ஒரு அமாவாசை அன்னைக்கு ராத்திரி கையில் ஒரு திருவோடை எடுத்துட்டு நகரத்துக்குள்ள பிச்சை எடுக்க வரான். ரா பிச்சை. ரா பிச்சை எடுக்கிறது எப்பயுமே போட்டுடணும். ஏன்னா சாஸ்திரம் சொல்றது ராத்திரியில யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு. அதனால ஒருத்தர் பிச்சை கொடுக்குறான், அதை வாங்கிக்கிறான் அந்த திருவோட்டில். எல்லா இடத்துலையும் இருட்டு. இந்த ராஜா என்ன பண்றான், அந்த இருட்டுல அவனுக்கு கண்ணு தெரியல. கையிலேயே ஒரு கருப்பான ஒரு திருவோடு, அதோடு வரும்போது ஒரு நாயை மிதிச்சுடுறான். அந்த நாய் அவனை கடிச்சுடுறது. கருணாய் கவர்ந்த காலர், நாய் கடிக்கிறது அந்த ராஜாவை. எப்பேற்பட்ட ஒரு நிலையில இருந்தவன் எப்பேற்பட்ட நிலைக்கு வந்து வந்துடுறான். உடனே அங்கே இருக்க ஜனங்கள்லாம் என்ன ஒரு சத்தம் அப்படின்னு கிட்ட வந்து பார்த்த உடனே ராஜானுடைய முகத்திரையை எடுத்து பார்க்கும்போது, ஓ நம்ம ராஜா இது அப்படிங்கிறார். அந்த நிலையில அந்த ராஜானுடைய நிலைமை என்ன? சிதகைய பானையர், அந்த பானை கீழே உழுந்து உடஞ்சு போறது. பெருநாடுக்கான அப்ப அவன் நினைக்கிறான், இந்த மோட்சம் கிடைச்சிருந்தா இப்படி நான் கஷ்டப்பட வேண்டியது இல்லையே, இந்த சம்சாரம் அப்படின்ற ஒரு சாகரத்துல மாட்டிண்டு எல்லாமே ஒரு துக்கம்தான். பிச்சை தாம் கொள்ள, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன் நான். திருநாரணன் தாள், இங்கதான் இந்த வார்த்தையில தான் ஆழ்வார் வந்து திருநாராயணபுரம் மேலக்கோட்டை பகவானை சொல்றார், ராமப்பிரியனை. திருநாரணன் தாள், நாரணன் பகல் கண்டேன் நாரணன் கண்டேன், அதையும் திருநாராயணபுரத்துக்கு எடுத்துக்கலாம். திருநாரணன் தாள் காலம் பெற சிந்தித்து உய்மினோ.
நான் இளமையா இருக்கும்போதே பகவானை நாராயணனை நினைச்சிட்டு இருந்தா, இந்த மேலக்கோட்டையில் இருக்க ராமப்பிரியனையும் செல்வப்பிள்ளையும் நினைச்சிட்டு இருந்தா எனக்கு இந்த கதி வந்திருக்காதே அப்படின்னு அந்த ராஜா நினைக்கிறான் அப்படின்னு. மேலக்கோட்டைன்ற திவ்யதேசம் பன்னெண்டு வருஷங்கள் ராமானுஜர் கைங்கரியம் பண்ண தேசம் அது. சோழனுடைய கொடுங்கோல் ஆட்சியை எதிர்த்து அதை விட்டு ராமானுஜர் மேலக்கோட்டைக்கு வந்தபோது மேலக்கோட்டையில ஒரு சமண ராஜா, அவனையும் அவனுடைய அத்தனை குழாங்களையும் ஸ்ரீ வைஷ்ணவர்களாக செய்து அவனுக்கு விஷ்ணுவர்தன் அப்படின்ற ஒரு பேரை கொடுக்கும்போது அந்த ராஜா வைஷ்ணவரானான். அந்த ராஜா சொல்றான், மேலக்கோட்டையில ஒரு மலை மேல ஒரு கோவில் இருந்தது, அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் தெரியாது, இப்பெல்லாம் பூஜையெல்லாம் நடக்கிறது இல்லை அப்படின்னா. உடையவர் கனவுல ராமப்பிரியன் ராஜாவை கூட்டுன்னு போய் உடையவர் சொல்றார், இந்த இடத்துல தோண்டு அப்படிங்கிறார். தோண்டினா அழகான விக்கிரகம் ராமப்பிரியன் விக்கிரகம் கிடைச்சி சந்தோஷம், அதை பிரதிஷ்டை பண்ணியாச்சு. உற்சவர் வேணும். உற்சவர் எங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த துருக்கியர்கள் வந்து படையெடுப்பும் போது எல்லா விக்கிரகங்களையும் கொண்டு போகிறது வழக்கம். அப்படி கொண்டு போன விக்கிரகங்களை உருக்கி தங்கத்தை எடுத்துட்டுருவாவா. இப்படி டெல்லி பாதுஷா வந்து மைசூருக்கு வந்தபோது மேலக்கோட்டையிலேருந்து விக்கிரகங்கள்லாம் எடுத்துன்னு போயிருக்கான். இது விஷ்ணுவர்த்தனான ராஜாவுக்கு தெரியும். அவர் சொல்றார், டெல்லி பாதுஷா கிட்ட தான் இந்த விக்கிரகம் இருக்கணும் அப்படின்னு. உடனே உடையவர் டெல்லிக்கு பயணம். உடனே டெல்லிக்கு டிக்கெட். அங்கே போன உடனே பாதுஷா அவரை பார்க்குறான். இவருடைய அற்புதமான ஒரு திருமேனி, கருணை பொழியும் கண்கள், சாந்தமான ஒரு உருவம், உடையவருக்கே ராமானுஜருக்கே உரிய ஒரு தேஜஸ். அதை பார்த்த ராஜா கைகூப்பி, சுவாமி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான். அவர் சொல்றார், எனக்கு என்னுடைய செல்வப்பிள்ளை வேணும். ராஜா காமிக்கிறான், உருக்காத விக்கிரகங்களை பார்த்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிறான். பார்க்கிறார் உடையவர். இல்லை, உடையவருக்கு தெரியும் செல்வப்பிள்ளை எங்க இருக்கான்னு. சொல்லலை அவர். அது ஒரு நல்ல விஷயம் இல்லை, சொல்லக்கூடாது. அந்த புறத்தில் இருக்கா அப்படின்னு இவர் வாயிலேருந்து வரல, பாதுஷாவே சொல்றான். எங்களுக்கு விக்கிரக வழிபாடு கிடையாது, நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் என்னுடைய பொண்ணு வந்து பண்ணிட்டு இருக்கா ஒரு விக்கிரகத்தை வச்சுருந்து அந்த புறத்துல, அது மேலே காதலாகவே இருக்கா, தன் உயிரையே தன் மேலே வச்சுட்டு இருக்கா. அதனால அவ இல்லாத நேரத்துல கூட்டின்னு போறான். எப்படி உங்களுடைய விக்கிரகம் தெரியும், உங்க செல்வப்பிள்ளை தெரியும் அப்படின்னா நான் கூப்பிடுவேன், அவன் வருவான் அப்படிங்கிறார். பாதுஷா வந்து ஆச்சரியப்படுறான், அப்படியா அப்படின்றான். எங்கே கூப்பிடும் அப்படின்னா செல்வப்பிள்ளையே வாரும் அப்படிங்கிறார். செல்வப்பிள்ளை நடந்து வந்து உடையவர் மடியில அமர்கிறார். பாதுஷா வியக்கிறான், கொடுத்துடுறான். விக்கிரகத்தை எடுத்துட்டு உடையவர் கிளம்புறார். கிளம்பினவர் மேலக்கோட்டைக்கு வர்றார். இதை அந்த இளவரசிக்கு தெரிஞ்சு அவ மூர்ச்சையாயிடுறா. கேட்டா அப்பேற்பட்ட ஒரு காதல், ஒரு பக்தி. அவ அப்பா கிட்ட கேட்குறா, யாரை கேட்டுன்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு. நான் அவர் அது இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட என்னால் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு. உடனே ஒரு ராஜா ஒரு படையை அனுப்பி இளவரசியை அனுப்புகிறான். இளவரசி மேலே ஒருத்த காதல் கொண்ட ஒரு ஒருத்தர் இருக்கான், அவனும் பின் பின்னாடி வரான். அப்படி வந்த இளவரசி ஒரு இடத்துல வந்து உடையவரை பார்த்துடுறான். பார்த்த உடனே அந்த விக்கிரகத்தையும் பார்க்குறான். அந்த பல்லக்கிலேயே, அந்த இளவரசி இருக்க பல்லக்கிலேயே பெருமாளை ஏழை பண்ணுறான். பண்ணலாமான்னு கேட்டால் பக்தியில் எது ஒன்றா பண்ணலாம். சபரி பழங்கள் கொடுத்தா ராமபிரானுக்கு. இவளும் தன்னுடைய பல்லக்கிலே ஏழை பண்ணிட்டு வரும்போது பல்லக்கு தூக்கின்னு இருக்கோ, கொஞ்ச நேரத்தில் வந்து வெயிட்டு குறையிறது, பாரம் இல்லை அப்படின்னு என்னன்னு திரையை விலக்கி பார்க்கும்போது அங்கே அந்த துலுக்க நாச்சியார் இல்லை, பெருமாளோட கலந்துடுறா. இன்றைக்கும் துலுக்க நாச்சியாருக்கு ஒரு சன்னதி உண்டு மேலக்கோட்டையில். அங்கிருந்து ராமானுஜர் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணிவிடுறார். செல்வப்பிள்ளையும் இருக்கு, ராமப்பிரியனும் பிரதிஷ்டை பண்ண பண்ண கோவில் தான் மேலக்கோட்டையில் திவ்யதேசங்களுக்கு இணையாக அதுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு. சரி, ராமப்பிரியன், இந்த ராமப்பிரியன் வந்து அங்கே எப்படி வந்தார் அப்படின்றதுக்கும் ஒரு பின்னணி உண்டு. ராமப்பிரியனானவன் இந்த ராமபிரான் வந்து தன்னுடைய பெருமாளை வந்து விபீஷணனுக்கு கொடுத்தப்புறம் இந்த ராமப்பிரியனை தான் வச்சு ஆராதனை பண்ணிட்டு இருந்தார். ராமப்பிரியன்னா ராமனுக்கு பிரியன் ராமப்பிரியன். பின்னாடி லவகுச்சர்களுக்கு கொடுக்க, லவகுச்சர்கள் இதை வந்து சீதனமாக யாதவர்களுக்கு கொடுக்க, யாதவகிரி அப்படின்ற இந்த மேலக்கோட்டையில் அது வந்து சேர்ந்து கிருஷ்ணனும் பலராமனும் ஆராதனை பண்ணது. அது அந்த யாதவ குலத்துல வந்த கிருஷ்ணனும் ஆராதனை பண்றார். அப்படி வந்து சேர்ந்தவன் தான் ராமப்பிரியன். கிருஷ்ணனும் பலராமனும் ஆராதனை பண்ணவர் ராமப்பிரியன். செல்வ பிள்ளையே இங்க வந்துடுறார். மேலக்கோட்டை அப்பேற்பட்ட ஒரு திவதேசத்துல ஒரு மேலும் ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா வைரமுடி சேவை. ஸ்ரீமன் நாராயணனானவன் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கும்போது அந்த ஸ்தலத்துல யாரும் இல்லை, கருடன் மாத்திரம் இருக்கார், லக்ஷ்மி தேவி இல்லை. அப்போ பிரகலாதனுடைய பையனான விரோசனன் அப்ப நல்லவன் இல்லை, பிரகலாதன் நல்லவன், இரண்யனுக்கு அப்பா மாதிரியே பையன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த விரோசனன் என்ன பண்றான், இந்த வைரமுடியை கவர்ந்து கொள்ள வரான். பகவானுக்கு அத்தனையும் தெரியும், யோக நிதிரையில் இருக்கார், நீ பண்றதை பண்ணு, கண்ண மூடின்னு இருக்கார். அப்போ விரோசனன் என்ன பண்றான், அந்த வைரமுடியை எடுத்துக்கொண்டு போயிடுறான். பிறகு முழிச்சு பார்த்த பெருமாள் கேட்கிறார், என்னுடைய வைரமுடி எங்க அப்படின்னு. கருடன் கேட்குறான், என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறார். விரோசனன் எடுத்துன்னு போயிட்டான், போய் அவங்ககிட்ட இருந்து கொண்டு வா அப்படிங்கிறார். இதெல்லாம் ஒரு பகவானுடைய ஒரு விபூதி, நித்திய விபூதியில இதுவும் ஒரு வி ஒரு லீலை அப்படின்னு எடுத்துக்கணும். கருடன் விரோச்சனன் கிட்ட சண்டை போட்டுன்னு அந்த வைரமுடியை எடுத்துன்னு வரும்போது, வந்துட்டே இருக்கும்போது மதுரா கிட்ட வரும்போது கீழே பார்க்குறான், ஒரு அழகான ஒரு மயிலிறகோடு கூடிய ஒரு நீலமேன கண்ணன் என்னும் கருந்தெய்வம் சின்ன பையன் நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்த உடனே மனசை பறி கொடுத்துட்டு இந்த வயிறு முடிய அவன் தலையில வச்சு விடுறார். கிருஷ்ணன் ஆத்துக்கு போனோடனே யசோதை பார்க்குற இது என்ன அப்படின்னா, இந்த எனக்கு ஒரு வைரமுடி கிடைச்சது அப்படின்னு. அதை கொண்டு போய் மதிப்பு போடலான்னு போனா இது மதிக்க விலை மதிக்க முடியாது, தேவலோகத்தது அப்படிங்கிறாவா. அது என்ன பண்றதுன்னு தான் வைரமுடியை வந்து அவ பூஜை பண்ணிட்டு இருக்கா இல்லையா, ராமப்பிரியன் செல்வப்பிள்ளை, அவருடைய சிரசுல வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காவோ. அப்படிதான் இந்த ராமப்பிரியனும் வரார், வைரமுடியும் வருது, கருடன் கொண்டு வந்த வைரமுடியும் மேலக்கோட்டைக்கு. இதற்கு அத்தனைக்கும் மூல காரணமாக இருந்தவர் உடையவர் எம்பெருமானார் ராமானுஜன். அவருடைய திருவடிகளுக்கு தண்டம் சமர்ப்பித்து மேலக்கோட்டையினுடைய சிறப்பை உணர்ந்து உடையவர் சொன்ன மாதிரி மேலக்கோட்டையில கைங்கரியம் பண்ண வேண்டும் அப்படின்ற அத்தனை ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய விருப்பம். திவ்யதேசம் அப்படின்னு அந்த ஒரு நோக்கத்துல பார்க்காம திவ்யதேசத்தை காட்டிலும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத நம்ம உணர வேண்டும் அப்படின்றதுக்கு தான் அடியேன் இந்த பதிவினை செய்தேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.